கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொழுகையுடைய சஜ்தாக்கள்ல ஓதக்கூடிய துவாக்களை பத்தி பார்க்க போறோம். நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து தொழுகைன்னு எடுத்துட்டோம்னா சுன்னத் இருக்கு, ஃபர்ல் இருக்கு, நஃபுல் இருக்கு. எல்லா ரக்காயத்திலையுமே இதை நம்ம ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த டவுட்டை கேட்பீங்க. நீங்க எந்த தொழுகை எடுத்துட்டாலும் சரி, அந்த தொழுகையுடைய சஜ்தாவில இந்த துவாக்கள் ஓதிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு நிறைய எல்லாம் சொல்லித்தர போறதுல வெறும் நாலே நாலு துவாக்கள் ரொம்ப ஈஸியான வார்த்தையோட சொல்லித்தர போறேன். ஏன் நாலே நாலு சொல்லித்தரேன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு தொழுகையில அதிகப்படியான ரக்காயத்து எவ்வளவு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா 2 ரக்காயத்துல வந்து என்ன பண்ணுவோம், சுன்னத்து நஃபுல்லா தொழுவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், வித்ரு தொழுதா 3 ரக்காயத்துல தொழுவோம். அதை விட்டு அதிகப்படியான ரக்காயத்துனா 4 ரக்காயத்து தான் இருக்குது. அந்த 4 ரக்காயத்துல ஃபர்லு சுன்னத்துன்னு எல்லாமே வரும். அப்ப நம்ம வந்து அதிகப்படியா 4 ரக்காயத்து இருக்கனால 4 ரக்காயத்துக்கு நீங்க துவா கத்து வச்சுக்கிட்டா 3 ரக்காயத்துக்கு ஓதும் போது 3 ஓதிக்கலாம், 2க்கு ஓதும் போது 2 ஓதிக்கலாம். அப்படின்னா நம்ம 4 கத்து வச்சுட்டு நம்ம எத்தனை ரக்காயத்து ஓதினாலும் அதுல இதை ஓதிக்கலாம். ஓகேங்களா? அதனாலதான் நான் 4 சொல்லித்தரேன். இந்த 4மே ரொம்ப ஈஸியானது. அதுக்கு முன்னாடி ஏன் இதை இப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நமக்கு எத்தனையோ வாழ்க்கையில தேவை இருக்கு. எத்தனை தேவை இருந்தாலும் அந்த தேவைகள் வந்து நிறைவேறுவது அல்லாஹுடைய கையில் இருக்கு. நம்ம வந்து தொழுகையின் மூலமாக தான் நம்மளுடைய தேவைகளை மிக விரைவாக நிறைவேற்றி கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ்விடத்துல தொழுகையில நீங்க துவா செஞ்சீங்கன்னா தான் அந்த தேவை நிறைவேறும். ஆனா தொழுகையில எங்க துவா செய்யணும்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, சஜ்தாவுல இருக்கோம்ல, அந்த சஜ்தாவுல இருக்கக்கூடிய நிலையில நம்ம துவா செஞ்சா கபூல் ஆகும்னு இருக்காங்க. ஆனா சஜ்தாவுல போய் நம்மளுடைய துவாவெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா தொழுகவே முடியாது. எத்தனை தடவை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க? ஒவ்வொரு சஜ்தாவுக்கும் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதனாலதான் ஈஸியா நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம வந்து 4 ரக்காய் தொழணும்னா 4 ரக்காயத்திலயுமே ஒவ்வொரு ரக்காயத்துக்கு 2 2 சஜ்தா வரும். அந்த ரெண்டாவது சஜ்தாவுல நாம சில துவாக்களை ஓதி வரணும். அந்த துவாக்கள் நம்ம தேவைகளுக்கு மேட்ச் ஆயிடணும். அப்ப எல்லா தேவைகளையுமே உள்ளடக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய துவாவை எடுத்துட்டோம்னா நம்ம அந்த துவா ஓதுனாவே போதும், நம்மளுடைய தேவைகள் அதுல வந்து உள்ளடங்கிரும். அதன் காரணமாக நம்மளுடைய துவாக்கள் கபுலாயிரும். சரிங்களா? இதை வந்து உலகத்தின் புகழ்பெற்ற ஆலிம்களே கற்றுக் கொடுத்தது. அதை பார்த்து நான் பல வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது ஒன்றும் ஒரு தடவை ரெண்டு தடவைலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 வருஷமாவே நான் ஃபாலோ பண்ணிருக்கேன். இதுக்கு முன்னாடி கூட இந்த விஷயத்தை நான் 2-3 தடவை கூட வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த ஒரு விஷயத்தை மக்களுக்கு நான் நினைவுபடுத்துவேன். நிறைய பேர் வந்து பலன் பெற்றிருக்காங்க. அப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். முதல் ரக்காயத்து, ரெண்டாவது ரக்காயத்து, மூணாவது ரக்காயத்து, நாலாவது ரக்காயத்துன்னு சொல்லிட்டு 4 ரக்காயத்திலுமே ரெண்டாவது சஜ்தாவுல நம்ம சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு ஓதி முடிச்சதுக்கு பிறகுதான் இந்த துவாக்களை ஓதணும். இப்ப அந்த 4 துவாக்களையும் நான் ஸ்கிரீன்ல போடுறேன், பாத்துக்கோங்க. இந்த 4 துவாக்களையும் ஒவ்வொரு ரக்காயத்துக்கு முன்னாடி நம்ம ஓதிக்கணும். அதுல முதல் ரக்காயத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவா ஓதிக்கோங்க. இது ஃபஜ்ருடைய சுன்னத்தா இருந்தாலும் சரி, இல்ல லொஹருடைய சுன்னத்தா இருந்தாலும், லொஹருடைய ஃபர்லா இருந்தாலும், ஃபர்லோ சுன்னத்தோ முதல் ரக்காய் தொழுகிறப்பெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, இதை ஓதுங்க. அப்பதான் உங்களுக்கு ஞாபகமா இருக்கும். ஏன்னா நீங்க மாத்தி மாத்தி ஓதுனீங்கன்னா துவாவை கன்ஃபியூஸ் ஆயிரும். நான் எந்த தொழுகையை தொழுதாலும் அது எந்த ரக்காயத்தா இருந்தாலும் முதல் ரக்காயத்துக்கு இதுதான் ஓதுவேன். ஒருவேளை அது 2 ரக்காயத்தா இருக்குன்னா 2 ரக்காயத்துக்கு முதல் 2 துவா ஓதிட்டு விட்டுருவேன். மறுபடியும் மூணாவது நாலாவது வந்து எப்ப 4 ரக்காய் தொழுகிறனோ அப்பதான் நான் ஓதுவேன். ஏன்னா நான் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக. இப்படி நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எத்தனாவது ரக்காய் தொழுதுட்டு இருக்கோம்னு கூட கண்டுபிடிச்சிடலாம். சஜ்தாவிலையும் ரக்காயத்திலையும் நமக்கு குழப்பம் வராது. அதனாலதான் நம்ம சொல்றோம், ரெண்டாவது சஜ்தால மட்டும் ஓதுங்க, ஒரே ஒரு முறை மட்டும் ஓதுங்க. அப்ப முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தால ஒரு முறை நீங்க இதை ஓதிக்கணும். அடுத்து இரண்டாவது துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அஸ்னத்தன் வஃபில் ஆஹிரத்தி அஸ்னத்த வக்கினா அதாபன்னார். இதுதான் துவாக்கள்லே தலை சிறந்த துவான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே நமக்கு குரான்ல கற்றுக் கொடுத்திருக்கான். இதுக்கு இம்மை மறுமை அனைத்துடைய நல்லதையும் நம்ம கேட்டதுக்கு சமமாகும். ஒருவர் இதை ஓதி விட்டா போதும், அவங்களுடைய எல்லா நல்லதும் இதுல அடங்கிருமாமா. உங்களுக்கு நிறைய துவா கேக்குறீங்க, எனக்கே வந்து பதில் சொல்லவே தெரியல. எனக்கு விசா கிடைக்கணும் சிஸ்டர், என் கணவருக்கு திருப்பி விசா கிடைச்சு ஊருக்கு வரணும் சிஸ்டர், நாங்க வந்து வீடு கட்டிட்டு இருக்கோம் சிஸ்டர், அதுக்கு லோன் கிடைக்கணும் சிஸ்டர்லாம் நிறைய சொல்றீங்க. ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் நேரடியாக துவாக்கள் குரான்ல இருக்காது. ஆனா இந்த ஒரு துவாவை ஆலிம் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா தேவைக்கும் இது ஒன்றே போதுமானதுங்கிறாங்க. அதனால இந்த ஒரு துவாவை நீங்க ஓதிக்கோங்க. அப்ப ரெண்டாவது ரப்பனா துவா. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இதை நீங்க ஓதுனீங்கன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையுமே ஒவ்வொன்றாக அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை ஓதும் போது ஏழ்மையோடு இருந்து அப்புறம் செல்வத்தை அடைந்தார்கள். அதனால ஒவ்வொன்றாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அப்ப மூன்றாவது இது. நான்காவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய பிரச்சனையும் என்னவாக இருக்குது, செல்வத்தை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதனால ரப்பி ஹப்லி முல்கன் லாயம் பஹிலி அஹதின் மிம்பகுதி இன்னக அன்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாவை ஓதிக்கொள்ளுங்க. உங்களுக்கு செல்வம் வந்து மிகுதமாக கிடைக்கும். அப்ப என்னாச்சு, 4 ரக்காயத்துக்கு 4 துவா சொல்லியிருக்கேன். நீங்க வந்து ஃபஜ்ர் தொழுதாலும் சரி, ஃபஜ்ருடைய சுன்னத்துடைய முதல் 2 ரக்காயத்துக்கு முதல் 2 துவா ஓதுங்க. மறுபடியும் ஃபர்ல் தொழுகிறீங்க, ஃபர்லுடைய 2 ரக்காயத்துக்கு முதல் 2 துவாவே ஓதுங்க. மூணாவது நாலாவது ஓதுனீங்கன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, நமக்கு மறந்து போயிடும், நம்ம ஞாபகம் வச்சு ஓத முடியாது. ஏன்னா லொஹர் வந்தா எல்லாமே 4 4 ரக்காயத்தான் வந்துடும். அப்ப என்ன ஆகும், 4 நாளா நம்ம ஓதிக்கலாம். அப்படி பார்க்கும்போது நீங்க தொழுகையிலேயே துவா செஞ்ச நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும், அதனுடைய பலனும் உங்களுக்கு கிடைச்சிரும். நிச்சயமாக உங்களுடைய ஒரு தேவை கூட மிச்சம் வைக்காம அல்லாஹுடைய கிருபையில அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அல்லாஹுவே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.